வள்ளுவர் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரம், அதிலே இதை சொல்லுகிறார். 1109வது குறள். ஊடல், உணர்தல், புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். காமம் கூடியார் என்றால் காதலிலே இணைந்தவர்கள், காதலிலே ஒன்றானவர்கள். இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு நிறைய வழக்குகள் தேங்கி நிற்கிற காலத்துல இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், ஹைகோர்ட்லாம் எங்கெங்கெல்லாம் ஃபேமிலி கோர்ட் இருக்கோ இதெல்லாம் இந்த குறளை எடுத்து போடலாம், மக்களுக்கு சொல்லலாம். கணவன் மனைவி என்று வாழ்பவர்களிடையே ஊடல் எழுவது இயற்கை, கருத்து வேற்றுமைகள் எழுவது இயற்கை. ஆனால் அதை அப்படியே விட்டுறாதீங்க, பேசுங்க, உணருங்க, யார் மேல தப்பு, தப்பு என்பதை விட அதை எப்படி மன்னிக்கலாம், அந்த தவறை செய்யாமல் இருக்க என்ன செய்யலாம். உணர்தல் என்றால் சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, திருப்பி எழாமல் பார்த்து கொள்வது. ஊடல், உணர்தல், புணர்தல், மீண்டும் இணையுங்கள். அதை விட சிறந்தது கிடையாது. உங்களுக்கு வெளியிலேருந்து யாரும் உங்களுக்கு தீர்வு தர முடியாது, உங்கள் இருவருக்குள் தான் தீர்வு.